வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா கட்டட ஒப்பந்தம். ஸோ பில்டிங் அக்ரிமெண்ட். நாங்கள் பர்னி பில்டர்ஸு ஒரு சாலிட் பிளாக் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் ஒரு தௌசண்ட் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில். ஸோ அவங்களுக்கான கொட்டேஷன் எப்படி கொடுத்தோம், அக்ரிமெண்ட்ஸ் எப்படி கொடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிளைண்ட்டுன்னு போட்டு அவங்களோட பேர் போட்டு அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த டியூரேஷன், பில்டிங்கை கட்டி முடிக்கிறதுக்கான டியூரேஷன் அப்படின்னு போட்டு நாங்கள் சிக்ஸ் மந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோங்க. ஸோ இது ஏன் சிக்ஸ் மந்த் டியூரேஷன் எடுக்குது அப்படின்னம்னா, ஸோ லோன் போய் போகிறாங்க, ஸோ அந்த ஒரு டியூரேஷனுக்காக தான். ஏன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஃபோர் மந்த்துங்கிறது கரெக்டான இது. ஸோ சிக்ஸ் மந்த் அப்படிங்கிறது அவங்ககிட்ட பேசி ஒரு ஃபிக்ஸ் பண்ண டியூரேஷனுங்க. ஸோ அடுத்து வந்து ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் பேசினாங்க. ஸோ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி அப்படின்னம்னா எட்டு இன்ச்சு சாலிட் பிளாக்கு போட்டு கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் பட்டி வச்சு ஃபுல்லாக பூசி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்றதானுங்க நம்ம வேலை. ஸோ என்டையர் ஒர்க்கு, அதாவது ப்ளம்பிங்காக இருக்கலாம், எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், பெயிண்டிங்காக இருக்கலாம், so tiles work, civil work, entire work எல்லா ஒர்க்கும் சேர்த்திங்க. இதில் டேபு இது எல்லாத்தையுமே இன்க்ளூடு பண்ணி தான் ஸ்பாட் லைட்டு நம்ம எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கிளைண்ட் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேனு அண்ட் then லைட்டுங்க. ஸோ இது மட்டும் தான் நாங்கள் கிளைண்ட் சைடில் நாங்கள் விட்டுருவோம். ஏன்னா ஃபேனு அவங்க ஒரு லக்ஸரியாக மாட்டோன்னு கூட அவங்க இது பண்ணலாம். ஸோ அதனால ஃபேனுமே டியூப் லைட்ஸு, கேட் லைட்டு, இந்த மாதிரி லைட் எல்லாமே அவங்க ஸ்கோப்பில் விட்டுருவோம். ஸ்பாட் லைட் மட்டும் நம்ம போட்டுருவோங்க. ஸோ அப்போ அப்புறம் அக்யூரேட்டாக சொல்லணும்னா thousand thirty seven square feet அந்த பில்டப் ஏரியாங்க. ஸோ அதுக்கு வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டின் போட்டோம்னா டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இவங்க டேரெக்டாக போர் வச்சிருக்காங்க. ஸோ அதுலேருந்து இது பண்ணிக்கிறாங்க. ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக மட்டும்தான் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் எடுத்துக்கிறாங்க. ஸோ வில்லேஜ் சைடு அப்படின்னாங்காட்டி ஒரு நாலாயிரம் லிட்டர் போதுமானதுனாங்க. பட் இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அது ஆறாயிரம் லிட்டராக மாற்றிக்கிட்டாங்க. ஸோ ஆறாயிரம் லிட்டரு அப்படிங்கும்போது சேம்பர் கல்லில் கட்டி கொடுக்க சொன்னாங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா எட்டு inch solid block, but water tank வந்து சேம்பர் கல்லில் கட்டி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து லிட்டருக்கு வந்து நாங்கள் பதினோரு ரூபா போட்டிருக்கோம். இந்த பதினோரு ரூபா அப்படிங்கிறது என்னென்னா which include labour, அதுக்கப்புறம் மெட்டீரியலுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து ஃபுட்டு நாமளே வச்சு கொடுத்துருவாங்க, ஃபுட் ரெஸ்ட் நாமளே வச்சு கொடுத்துருவோம். அது போக லீக்கேஜ் கெமிக்கல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம போட்டு கொடுத்துருவோங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இந்த கரையான் பெஸ்ட் கண்ட்ரோல் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ணிடுவோம். ஸோ வாட்டர் லீக்கேஜ் ஏஜென்ட்டே நாங்களே கெமிக்கல்ஸ் எல்லாத்தையுமே நாங்களே இது பண்ணிடுவோங்க. ஸோ நாலாயிரம் லிட்டருக்கு வந்து ப லிட்டருக்கு பதினோரு ரூபாயின்னு போட்டு நாற்பத்தி நாலாயிரம் வருதுங்க. ஸோ இன்க்ளூடிங் மேனுவல் உட்பட. ஸோ மேனுவல் வந்து நம்ம ஒரு அவங்க ஃபைபர் மேனுவல் கேட்டிருக்காங்க, அந்த மேனுவல் போட்டு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரிங்க. அடுத்து செப்டிக் டேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேண்டம் ரபுல் மேசன்ரி வச்சு பண்ணி கொடுக்குற மாதிரி, அதாவது கருங்கலை வச்சு அவங்க செப்டிக் டேங்க் வேணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு அஞ்சு ரூபாய் எண்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்சஸ்ல நம்ம போட்டிருந்தோம். ஸோ மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நமக்கு அதில் சார்ஜஸ் ஆகுறதுங்க. நெக்ஸ்ட் சின்டாக்ஸ் டேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லிட்டர் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி நம்ம வச்சு கொடுத்துருவோம் இருக்காங்க. அடுத்து வந்து அவங்களே வந்து இன்னொரு தௌசண்ட் வேணும் அப்படின்னாங்கன்னா அது வந்து அவங்க வாங்கி கொடுத்துற மாதிரி. ஒரு டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா, ஆறு ஆறு ஐநூறு அந்த மாதிரி வரும். ஸோ த்ரீ லேயர் டேங்க்கு குவாலிட்டியாக போகிறோம்னா ஒரு ஏழு ரூபா அந்த ரேஞ்சஸில் வருங்க, ஏழு எட்டு ரூபா வரும். ஸோ அதை வாங்கி கொடுத்தாங்கன்னா அதையும் சேர்த்து நாமளே வச்சு கொடுத்துருவோம். ஸோ ஒரு டேங்க் வந்து நம்மளுடைய காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ டோட்டல் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ஸோ இதில் நெகோஷியேட் பண்ணாங்க, நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, இப்போ என்னென்ன மெட்டீரியல்லாம் போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ மெட்டீரியல் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா செட்டிநாடு, அதாவது மேசன்ட்ரி வரும் கட்டுமான வேலைகளுக்கு பூச்சி வேலைகளுக்கு அத்தனையுமே நம்ம வந்து செட்டிநாடு. பட்டு ரூஃப் காங்கிரீட்டுக்கு வந்து அல்ட்ராடெக்குங்க. இவங்களுக்கு ஆர்எம்சி தான் சொல்லியிருந்தோம். பட் ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து அந்த டைம்ல வந்து ஆர்எம்சி கிடைக்கல. அதனால வந்து மேனுவலாக தான் போட்டிருந்தோம். அல்ட்ராடெக் சிமெண்ட்டை இறக்கி நம்ம அதை பண்ணி கொடுத்துருந்தோங்க. M twenty grade roof concrete போட்டு கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல். ஸ்டீல் வந்து ஜிந்தால் வந்து போட்டிருந்தாங்க. F E five fifty D கிரேடுடைய steel போட்டிருந்தோம். சேம் வந்து எம் சாண்ட் பி சாண்டு, இவங்க ரிவர் சாண்டு போய்க்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் ரிவர் சாண்ட் நல்லூர் ஸ்ட்ரைக் வந்தாங்காட்டி பி சாண்டுக்கே போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரிக்கு, அதாவது பிளாக் என்ன பிளாக்னா எட்டு இன்ச்சு சாலிட் பிளாக் வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சருக்கு போட்டிருந்தாங்க. ஸோ ஃப்ளை ஆஷ் வந்து நம்ம ஏதாவது ஸ்டெப்புக்கு வந்து ஃப்ளை ஆஷ் போடுவோம், நாங்கள் காங்கிரீட்லேயே வந்து வச்சு போட்டோம். அடுத்து வந்து ஏதாவது பார்ட்டிஷன் நடுவில் ஒரே ஒரு பூஜை ரூம் ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருந்தோம், அதுக்கு மட்டும் சிக்ஸ் இன்ச்சு சொல்லியிருந்தோம். அது போக மேலே இருக்கிற கைப்பிடி சிக்ஸ் இன்ச்சுன்னு சொல்லியிருந்தோம். பட் எட்டு இன்ச்சு பிளாக்கே கிடைச்சது, அதனால எட்டு இன்ச்சு பிளாக்கை வச்சு நாங்கள் பேரப்பட்டு கைப்பிடி செவரையும் கட்டி கொடுத்துட்டாங்க த்ரீ ஃபீட் ஹைட்டுக்கு. ஆர்சிசி எலமெண்ட், அதாவது as per structural design footing, column, lintel, roof beam இதெல்லாம் என்ன டிசைனில் இருக்குதோ அதன்படியே ப்ரொசீட் பண்ணிடுவோங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அடுத்து ரூஃப் காங்கிரீட்டோட திக்னஸ் அஞ்சு இன்ச்சுக்கு நாங்கள் போ சொல்லியிருக்கிறோங்க. அடுத்து ரூஃபோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அடிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து மிக்சிங் ப்ரொபோஷன், இப்போ சாலிட் பிளாக்கான கட்டுமானம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சட்டி சிமெண்ட் போடுறோம்னா நாலு சட்டி எம்சாண்ட் போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இதே காங்கிரீட் அப்படின்னா ஒன்று ஒன்றரை மூணுங்க எம் டுவெண்ட்டி கிரேடு. ஒரு சட்டி சிமெண்ட்னா ஒன்றரை சட்டி எம்சாண்டு, மூணு சட்டி ஜல்லி அப்படிங்கிற ஒரு இதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இதை நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம்னா ஒர்க்கு நடந்துட்டு இருக்கும்போது கிளைண்ட் சைடும் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன ப்ரொபோஷனுங்கிறதையும் அங்கே தெளிவாக சொல்லிடுவோம். அடுத்து வந்து டைல்ஸுங்க. ஸோ டைல்ஸ் வந்து பேசிக் காஸ்ட்டை வந்து ஃப்ளோருக்கு வந்து ருபீஸ் ஃபிஃப்டி சொல்லியிருக்கிறோம். ஸோ டி அதாவது செவன்ட்டியில் பார்த்தாலும் டிஸ்கவுண்ட் நமக்கு பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்பது அந்த ரேஞ்சஸில் வரும். கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். எக்ஸஸாக போகுது, எபோவ் சிக்ஸ்டி ரேஞ்சஸில் போகுது அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட கேட்போங்க. அடுத்து வந்து இந்த பாத்ரூமுக்கெல்லாம் நாற்பது ரூபா சொல்லியிருக்கோம் டைலு, போர்ட்டிகோவுக்கு நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. கிரானைட் வந்து கிச்சனுக்கு போட்டு கொடுத்துருவோம். Square feet hundred to hundred ten வரைக்கும் நம்ம பார்க்க சொல்லியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் டேபிள் டாப்பு, அதுக்கப்புறம் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ்க்கான அந்த ஃபின்ச்சு அந்த ஃப்ரேமில் வந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற ஸ்டெப்ஸுக்குங்க, மெயின் டோர் ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே கிரானைட் ஒர்க்கு. அதுக்கப்புறம் கடப்பா வந்து அவங்களோட ரெக்யூர்மெண்ட் படி ஒன்று கிச்சனு, அதுக்கப்புறம் ரெண்டு பெட்ரூமில் வேணும் அப்படிங்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்றதுங்க. அடுத்து ஜாயினரிஸ்ன்னு எடுக்கிறோம்னா மெயின் டோர். ஸோ இது எல்லாமே கிளைண்ட்டாக பார்த்து சூஸ் பண்ணி எடுக்கிறதானுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டோரு ஃப்ரேமுமே அதுக்கப்புறம் டோரும் ரெண்டுமே வந்து டீ குட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பெட்ரூமோடைய நிலவு எல்லாமே வந்து சாலில் போடுற மாதிரிங்க. அஞ்சு இன்ச்சு கட்டுங்க அந்த மெயின் டோர் இதுக்கு. அடுத்து வந்து உள்ளே இருக்கிற டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மெம்பரேன் டோர், அதாவது ஃப்ளஷ் டோர் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பாத்ரூம்க்கு எல்லாமே பிவிசி டோருங்க. விண்டோ வந்து இவங்களுக்கு எல்லாமே யூபிவிசி ஸ்லைடிங் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஒரு சில பக்கம் அவங்க ஓப்பன் கேட்குறாங்க, அதாவது பெட்ரூம் இந்த சைடு எல்லாமே அவங்க ஓப்பன் கேட்குறாங்க, அது மட்டும் கொஞ்சம் மாற்றணுங்க. அடுத்து வந்து பிளம்பிங் பார்த்தோம்னா வந்து இவங்க வந்து எந்த ஒரு ஒரு டேப் அப்படின்னு எடுக்கிறோம்னா six hundred to seven hundred ரேஞ்சஸ்ல நம்ம சொல்லிடுறதுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்தியன் கிளாசெட்டு, அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கிளாசெட்டு வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய் இல்லை ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள அது வரைக்கும் நம்ம சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சஸ்ல அவங்க பார்த்து எடுத்துக்கிறதுங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஃபப் குந்தன் ஒயரு, ஜிஎம் பேசிக் சுவிட்சு சுவிட்ச் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸில் சொல்கிறதுங்க. ஸோ இன்க்ளூடிங் எல்லா ஸ்பாட் லைட்டையும் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சஸில் நம்ம போட்டு பண்ணி கொடுத்துருவோம், அதை மென்ஷன் பண்ணுறோம். அடுத்து பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து ஒரு ஒயிட் அடிச்சுட்டு இன்னர் வந்து ரெண்டு கோட்டை பட்டி, அதுக்கப்புறம் ஒன் கோட்டு ப்ரைமரு, அவுட்டரில் வந்து ஒரு கோட்டு ஒயிட்டு, அதுக்கப்புறம் ப்ரைமரு, அதுக்கப்புறம் வந்து நமக்கு மேலே வந்து எமல்ஷன் வேணா போட்டு கொடுத்துருவோம். எலிவேஷனு கலர் பெயிண்ட்டு, அவங்க எலிவேஷன் டிசைன் ஒன்று சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுபடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வீட்டை விட்டு வெளியே செய்யக்கூடிய செலவு வந்து வீட்டுக்காரர் பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். ஏன்னா செட் பேக் இருக்குன்னு வைங்களேன், செட் பேக் எல்லாமே தளம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னம்னா அதுக்கான சார்ஜஸ்ங்க. அடுத்து வந்து சுருக்கி நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஸோ எல்ஐ சுருக்கி போடுவோம். பட் அவங்க இன்கேஸ் எங்களுக்கு ஓடு ஓட்டி தாங்க, இல்லைன்னா நார்மல் சுருக்கி கருங்கல் வந்து செங்கலை பேட்ஸை வச்சு பண்ணி கொடுக்குறது அந்த சுருக்கி கேட்டாங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா வருங்கிறத சொல்லிடுவோம். ஸோ எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இன்கேஸ் அவங்களுக்கான இந்த இபி போரு, ஸோ அதுக்கப்புறம் வாட்டர் டேங்கில் இருக்கிற அந்த மோ மோட்ரு, ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இபி சர்வீஸே வந்து நம்ம லேபரே பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ அப்புறம் வீட்டுக்கான தண்ணி எல்லாமே வீட்டுக்காரங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். சேம் அதே தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தமிழில் மென்ஷன் பண்ணது இங்கிலீஷில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So water ground water tank bore இதுக்கான மோட்டர் ஃபிட்டிங்ஸ் வந்து அவங்களோடது அப்படின்னு. ஸோ இன்டீரியர் ஒர்க் ஏதாவது பண்ணணும் அப்படின்னம்னா அது பிளைவுட் அல்லது பிவிசி எதாக இருந்தாலும் அது அவங்கள சார்ந்தது. கிரில் ஒர்க் ஏதாவது பண்ணணும், எக்ஸ்ட்ரா சேஃப்டி கிரில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா நம்ம ஏதாவது அந்த விண்டோ சைடெல்லாம் வெளியே எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாமே கிரில் வந்து அவங்க சைடு அப்படின்னு சொல்லிடுவோம். அப்புறம் மெயின் கேட்டும் அவங்க சைடு சொல்லிடுவாங்க. இல்லை வேணும் பண்ணி கொடுக்கணும்னா அது எக்ஸ்ட்ரா. அடுத்து வந்து சிம்னி, எக்ஸாஸ்ட் ஃபேனு, இந்த சீலிங் ஃபேனு, டியூப்லைட் இதெல்லாமே அவங்களுது அப்படின்னு நம்ம சொல்லிடுவாங்க. ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறதுக்கான அந்த ஜாலி ரிங்கு அதெல்லாமே நாம் வச்சு கொடுத்துருவோம். அடுத்துக்கப்புறம் கேட் லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு அந்த மாதிரி இருக்கிறது, கூலிங் ஷீட்டு இதெல்லாமே அவங்களோட காஸ்ட்டுங்க.
ஸோ நாங்கள் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னோம்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது வந்து edge to edge as per quotation படியாக தான் நம்ம போவோம், ஆஸ் பர் பிளான் படி தான் நம்ம ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு எப்போ அமௌண்ட் தேவை அப்படிங்கிறத ஒன் வீக் பிஃபோரே இன்டிமேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் ஆஃப் பேமெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இதை நம்ம ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றோம். பட் அவங்களோட அவங்க கையில் அப்போ என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படியும் வந்து கம்ப்ளீஷன் அப்படிங்கும்போது என்டையராம அவங்க பே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொட்டேஷன் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ இது கீழே சின்ன வீடியோ போயிட்டு இருக்கோம் இந்த பில்டிங்கானது. ஸோ பில்டிங் கம்ப்ளீட் ஆனவுடனே ஒரு என்டையர் வீடியோ போடுறாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.